லாஸ்ட் மேட்ச்ல Sanju Samson zero, Hardik Pandya zero, Dube zero, Jadeja ரெண்டு ரன்னு, ரோஹித் சர்மா நாலு ரன்னு, சூரியகுமார் யாதவ் பத்து ரன்னு. இவங்க எல்லாமே பேட்டிங்லங்க. பூம்ரா பதினேழு ரன்னு ஜீரோ விக்கெட் நாலு ஓவருக்கு. ஜடேஜா ஜீரோ விக்கெட் இருபத்தி ரெண்டு ரன்னு மூணு ஓவருக்கு. ஹர்ஷ்தீப் சிங் ஒரு விக்கெட்டு ஐம்பத்தி ரெண்டு ரன்னு நாலு ஓவருக்கு. சஹல் அறுபத்தி ரெண்டு ரன்னு ஜீரோ விக்கெட்டு நாலு நாலு ஓவருக்கு. இதெல்லாம் ஏன் நான் இப்படி சொ இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸ். அதாவது இந்த T twenty world cricket squad இருக்குல்ல, அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸோட பிளேயெல்லாம் பார்க்கும்போது குமார் இந்த வருஷமும் நமக்கு கப்பு கிடையாது போல குமார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு பிளேவை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஓகே, என்ன ஒரு மேட்ச்சில் எல்லா மேட்ச்லேயும் அடி சறுக்கு தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே, எல்லா மேட்சுமே நல்லா விளையாட முடியும், ஏதாவது ஒரு சில மேட்ச் வந்து அடி சறுக்கு தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி மனசை தேத்திக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கனவை குழி தோண்டி புதைச்சிருங்க, அதுக்கு மேலே அதை டெவலப் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு சொல்ல தோணுது.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.
நேற்றுக்கான மேட்ச் செம்ம சுவாரஸ்யமாக ஒரு மாதிரி சீட் எட்ஜில் உட்காந்துட்டு ஒரு பயங்கரமான த்ரில்லர் மேட்ச் பார்த்த மாதிரி இருந்ததுங்க. த்ரில்லர் மூவி பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆமாம், SRH வர்சஸ் RR ஐம்பதாவது மேட்ச்சு. SRH டாஸ் வின் பண்ணி நாங்கள் வந்து பேட்டிங் ஆடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு செம்ம பெர்ஃபார்மன்ஸ். வழக்கம் போல் அவங்க சைடில் யார் அடிப்பா? ஹெட் அடிப்பார், அபிஷேக் சர்மா அடிப்பார். நேற்று வந்து அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதுக்கு பதிலாக நிதிஷ் ரெட்டி பொழந்துட்டாருங்க. மனுஷன் ஒரு மாதிரி வேற லெவல் கிளாஷாக ஆடிட்டார். எல்லா சைடும் வளைச்சு வளைச்சு சுற்றி சுற்றி காமிக்கிறாரு. சார் நீங்களா த்ரீ சிக்ஸ்டி? இல்லை இல்லை நான் நிதிஷ் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான ஸ்டைலை வந்து நேற்று காமிக்க முடிஞ்சது. நேற்று வந்து ஹெட்டு வந்து என்ன சொல்றது, ஒரு மாதிரி மெச்சூரிட்டியான ஒரு பிளே வந்து விளையாடினாரு. ஃபிஃப்டி அடிச்சிட்டார், ஃபிஃப்டி எயிட் ரன் அடிச்சிட்டாரு. ஆனால் பால் வந்து ரொம்ப அதிகமான பால் எடுத்துக்கிட்டார். ஒரு மாதிரி நி மெதுவாக நின்று நிதானமாக சூப்பராக வந்து ஒரு மெச்சூர் கிரிக்கெட் பிளே வந்து நேற்று வந்து வெளிப்படுத்தினார். ஆனால் நிதிஷ் ரெட்டி அப்படிலாம் இல்லை, போடுற பாலெல்லாம் பொழப்பேன் அப்படின்னு சொல்லி நாலா பக்கமும் போட்டு விளாச விளாசு விளாசிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமாக வந்த கிளாசன், கடாவட்டி கிளாசன், அவரும் அவரும் ஒரு மாதிரி காட்டு காட்டுன்னு காட்டிட்டாருங்க. ஒரு மாதிரி பத்தொன்பது பாலுக்கு ஃபார்ட்டி ப்ளஸ் ரன்னு நினைக்கிறேன். பொல பொலன்னு பொழந்துட்டாரு. அதுவும் லாஸ்ட் ஓவர்லாம் நின்று விளையாடுது மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்று சஹல் சிக்ஸ்டி டூ ரன், அதாவது ஃபிஃப்டி போட்டார். ஐபிஎல் வரலாற்றிலேயே அவள் அவர் இவ்வளோ அதிகமான ரன்கள் கொடுத்ததே இல்லை. நேற்றுக்கு தான் வந்து கொடுத்துருக்கிறாரு. இது ஐபிஎலோட நிப்பாட்டிக்கலாம் சகல் பிரதர், இது வேர்ல்டு கப் வரைக்கும் எடுத்துகிட்டு போக வேண்டாம். எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கனவெல்லாம் கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அப்படி இப்படின்னு அடிச்சு இருபது ஓவரில் SRH எவ்வளோ அடிச்சாங்கன்னா இரநூத்தி ஓரு ரன் அடிச்சாங்க. இரநூத்தி ரெண்டு ரன் டார்கெட் அப்படிங்கிற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்த ராஜஸ்தான் ராயல்ஸில் வழக்கம் போல் ஓப்பனிங் பிளேயர்ஸாக வந்து நம்ம பட்லரும் ஜெய்ஸ்வாலும் இறங்குனாங்க. ஜெய்ஸ்வால் ஒரு செம்ம நாக் ஆடினாரு. பட்லர் டக் அவுட், அதாவது முத பாலே வந்து கேட்சை கொடுத்து கிளம்பிருச்சு. சஞ்சு சாம்சன் நம்பிக்கையின் நட்சத்திரம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவர் எடுத்ததுக்கு யார் யார் சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ, நான் சந்தோஷப்பட்டேன், ஒட்டுமொத்த கேரளாவுமே சந்தோஷப்பட்டுச்சு. ஏன்னா நல்லா விளையாடக்கூடிய பிளேயர், நல்லா ஸ்ட்ரைக்கில் விளையாடக்கூடிய பிளேயர், நல்லா ஒரு கீப்பிங் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர், நல்லா கேப்டன்சியும் பண்ணக்கூடிய பிளேயர். எதுக்கு இவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, ஜஸ்டிஸ் ஃபார் சஞ்சு சாம்சன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஏன் சஞ்சு சாம்சன் இந்தியன் டீமில் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி நானே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்படி இருக்கக்கூடிய நபர் நேற்று வந்து புவி போட்ட பால்ல ஸ்டெம்பை ஒடிச்சு முட்டை ரன்னுக்கு அவுட் ஆகிட்டு வெளியில போகும்போது வருத்தமாக தான் இருக்கு, ரொம்ப வருத்தமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா விளையாடுவாருங்க, சீரியஸ்லி நல்ல பிளேயர். அதான் சொல்கிறேன், எல்லா மேட்சுமே எல்லாருமே நல்லா விளையாண்டுற முடியாது. இந்த மாதிரிலாம் யானைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிற மாதிரி சஞ்சு சாம்சனுக்கும் சறுக்கு தான் செய்யும். நேற்று சறுக்கிட்டார், ஜீரோ ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. வேர்ல்டு கப் வரைக்கும் இந்த ஃபார்ம் எடுத்துட்டு வர வேண்டாம் ப்ரோ. இதை வந்து ஐபிஎல்லே முடிச்சுட்டு குழி தோண்டி புதைச்சிட்டு அப்புறமேட்டு நீங்கள் வேர்ல்டு கப்புக்கு வாங்க. பராக் பேட்டை பராக் எல்லா மூஞ்சிலையும் பராக் விட்டார் அப்படின்னு தான் நேற்று சொல்லணும். அதாவது நேற்று என்ன ரொம்ப பியூட்டியாக இருந்துச்சு அப்படின்னா, இருபத்தி ஓரு வயது இளைஞனான பராக்கும் சரி, இருபத்தி இரண்டு வயது இளைஞனான நம்ம ஜெய்ஸ்வாலும் சரி, சீனியர் பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே சுற்றி காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வளைச்சு வளைச்சு எல்லா சைடு அடி, ரெண்டு பேரும் பொல பொலன்னு பொழந்து கிட்டத்தட்ட டீமை வின் பண்ற லெவலுக்கு எடுத்துட்டு கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஆமா, ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றது, நமக்கெல்லாம் அந்த ஊர்லலாம் கரிசக்காட்டுலலாம் கிரிக்கெட் விளையாடுவோம் தெரியுமா? இப்போ நம்ம வந்து சீனியர், நமக்கு ஜூனியரான ஒரு பையன் வந்து நம்ம பால் அடித்தாலோ இல்லை நம்மளை விக்கெட் எடுத்தாலோ நமக்கு ஒரு ஈகோ கிளாஸ் ஆகும் தெரியுமா? என்ன நீ நீ பொடியா இருக்க பொடியன், நீ வந்து என்ன விக்கெட் எடுத்துட்டியா, நீ என் பால்ல சிக்ஸ் அடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஈகோ இருக்கும் இல்லையா? அது நேற்று கிரிக்கெட் வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு லாயலான ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா அது வந்து கிரிக்கெட் அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து நீ பெரியவன், நான் பெரியவன், நான் ஜூனியரு, நீ சீனியரு அப்படிங்கிற அந்த ஒரு வேறுபாடு பாகுபாடு எதுவுமே கிடையாது. அது மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனாலும் இந்த ரெண்டு சிறு இளைஞர்கள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், பறக்க விட்டாங்க. கம்மின்ஸ் பாலெல்லாம் கண்ணா பின்னு அடிக்கிறாங்க, நட்டு பாலையும் சரி வெளியே வெளியே தூக்கி எறிகிறாங்க. யாரு போட்டாலும் அடி, எப்படி போட்டாலும் அடி. செம்மையா இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரோட பிளேயை பார்க்கும்போது பயங்கரமா இருந்தது. ஒரு மாதிரி அவரு வந்து ஒரு செவன்டி செவன் பராக் அடுத்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஜெய்ஸ்வால் சிக்ஸ்டி செவன், அவர் அந்த ஷாட் தேவையில்லாம ஆடினதுன்னு நினைக்கிறேங்க. ஆடி இருக்க வேண்டாம், இப்படி சும்மா நின்றுட்டே அடிச்சிருக்கலாம். நட்டு போட்ட யாக்கரு அது நின்று நீங்கள் ஸ்டொக் வச்சு நெக்ஸ்ட் பால் கூட நீங்கள் அடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று எஸ்ஆர்ஹெச் பயங்கர சொதப்பல் ஃபீல்டிங்கில் பொறுத்த வரைக்கும். கம்மின்ஸ் கையில் பராக்கோட கேட்ச் வருது. ஏன்னா அவர் எப்போ I think ஒரு டுவெண்ட்டி டென் ரன்ஸ் அந்த மாதிரி இருக்கிற டைமில் தான் கேட்ச் கொடுத்தாரு. அதை பிடிச்சிருந்தாருன்னா அவர் எழுபத்தேழு ரன் அடிச்சிருக்க அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான கேட்சுங்க, அதை விட்டுட்டாரு. ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு கேட்ச், அதுவும் இப்படி நின்று பிடிக்கிற மாதிரி ஒரு கேட்ச், அதையும் விட்டுட்டாங்க. எக்கச்சக்கமான சொதப்பல் ஃபீல்டிங் பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச்ல நேற்று இருந்துச்சு. அப்படி இருந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க, அது செகண்டரி. ஆனாலுமே இவ்வளோ தூரம் இவ்வளோ டைட்டாக மேட்ச் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற லெவலுக்கெல்லாம் அது இல்லை. சுச்சுவேஷனும் அப்படி கொடுக்கல. ஈஸி கேட்சஸை பிடிச்சிருக்கலாம். பட் ஆஸ் யூஷுவல் யானைக்கும் அடி சொருக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்மின்ஸ்க்கும் சறுக்க தான் செய்யும். நேற்றுக்கு அவருக்கான டே இல்லை. அவரை அவர் அடிக்கவும் செஞ்சாங்க, அவர் அடியும் வாங்கினாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கேட்செல்லாம் விட்டதுனால ரெண்டு பேரும் நின்று பொழந்து எங்கள் கேட்சை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி த்ரீ சிக்ஸ்டி லெவலில் கிரவுண்ட் எல்லாத்தையும் சுற்றி பார்க்க வச்சாங்க. ஜெய்ஸ்வாலும் பராக்கும் ஒரு நல்ல நாக் ஆடி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக ஹெட்மயர் வந்தார். கிட்டத்தட்ட மேட்ச் வின்னிங்கிற ஒரு இதுக்கு போயிருச்சுங்க. என்ன சொல்கிறது, இப்போது ப பதினெட்டு புள்ளி அஞ்சு பதினெட்டு ஓவர் அஞ்சு பால் இருக்கிற மாதிரி ஒரு இருக்குது, பத்தொம்போது ரன்னு அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. ஒரு சிக்ஸ் அடிக்கிறாங்க, பதிமூணு ரன் லாஸ்ட் ஓவருக்கு வருது. லாஸ்ட் ஓவர் புவனேஷ்குமார் போடுறாரு. பதிமூணு ரன் அப்படிங்கிறது இந்த ipl சீசனில் இருக்கு. இந்த ipl சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்மி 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 கம்மியான ஒரு டார்கெட். ஏன்னா ஒரு ஓவருக்கு இருபத்தஞ்சு ரன் முப்பது ரன்லாம் அடிக்கிற இந்த சீசனில் பதிமூணு ரன் ஆப்போசிட்டில் ஹெட்மேயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஹிட்டர் இருக்கிற ஒரு டீமில் வந்து ரொம்ப ஈஸியாக அடிக்கிற மேட்ச். ஆனால் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பவுலர் அப்படிங்கிறது வந்து நேற்று புவி வந்து போட்டிருக்காரு. எனக்கு ஃபேவரட் பவுலருங்க. நேற்று அவர் தான் மேன் ஆஃப் the மேட்சும் கூட. ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். சாமா சாமா நாக் ஆடினார். டக்கு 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 டக்குன்னு தூக்குனாரு. முக்கியமான ரெண்டு விக்கெட்டை ஸ்டார்டிங்கில் தூக்குனாரு. லாஸ்ட்டில் வந்து ஹெட்மேயரை தூக்குனாரு. ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பேக் டு புவி, அப்படி வின்டேஜ் புவியை பார்த்த ஒரு ஸ்டைல் இருந்தது. ஏன்னா நல்லா ஸ்விங் ஆச்சு அவருக்கு. ஹெட்மயர் லாஸ்ட் பால்ல லாஸ்ட் பாலுக்கு ரெண்டு ரன் தேவை, எல்பிடபிள்யூ அவுட்டு, வெளியே கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி srh ஒரு த்ரில்லிங்கான மேட்ச் ஆடி நேற்றுக்கான மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா யார் ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிடையாது, சிஎஸ்கே. நேற்று srh வின் பண்ணதன் மூலியமா சிஎஸ்கே அஞ்சாவது இடத்துக்கு போயிருச்சு. என்ன என்ன பரமா, என்ன முதல் நாள்ல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு போயிட்ட, பிளே ஆஃப்ஸ்க்கு வருவியா மாட்டியா, இப்படியே விளாண்டனா வரமாட்டே போல. சிஎஸ்கே பஞ்சாப் கூட தோத்தாங்களே, நேற்று தான் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தேன் அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அஞ்சாவது இடத்துக்கு சிஎஸ்கே போயிட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி, ஃபார்ச்சுனேட்லி தான் அது, அன்ஃபார்ச்சுனேட்லாம் இல்லை. நேற்று சூப்பராக srh விளையாண்டதுனால நாலாவது பிளேஸ்க்கு போயிட்டாங்க. காவியா மாறன் ஹாப்பி என்னாச்சு, அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்குறதான்ப்பா எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சீசன் ஃபுல்லாக அழகாக இருப்பாங்க. ஆமாம், நேற்றுக்கு நல்லபடியாக வின் பண்ணி srh நாலாவது பிளேஸ்க்கு போயிட்டாங்க. Rajasthan Royals, Kolkata Knight Riders, L S G, S R H, அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இருக்காங்க. ஆறாவது இடத்துல டிசி இருக்காங்க. அவங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த அஞ்சு பேருக்குள்ள ஒரு ஹெவியான காம்படிஷன் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. டிசியும் எனக்கு தெரிஞ்சு டிசி பஞ்சாப் இதுக்கப்புறமும் ஃபைட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க பிளே ஆஃப்ஸ்குள்ளே வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து எல்எஸ்ஜி தோக்கணும், சிஎஸ்கே தோக்கணும், srh தோக்கணும். இவங்கெல்லாம் தோத்தாங்க அப்படின்னா இந்த டிசியும் சரி பஞ்சாபும் சரி மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. MI RCB தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு ரெண்டு பேர் போனதுனால அவங்க அவ்வளோதான். இந்த இந்த சீசன் ipl ரெண்டு பேர் தான் ஃபஸ்ட்டு வெளியில் போன டீம்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கப்புறம் அதான் சொல்கிறேன், என்ன பண்ணாலும் வர முடியாதுங்க. அவங்க அப்படியே எல்லா மேட்சும் வின் பண்ணாலும் இவங்க விட்டு கொடுக்கணும்ல. மேலே டாப் ஆர்டரில் இருக்கிறவங்கலாம் தோத்தா தானே அவங்க வந்து உள்ளே வர முடியும். அவங்க பேய் ஃபார்மில் இருக்காங்க, எப்படி விட்டு கொடுப்பாங்க? நீ அப்படின்னா நான் உனக்கு அப்பண்டா, if you are bad I am your dad அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் எல்லா டீமும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். ஸோ சூ சூப்பராக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ipl சீசனில் யாருக்கு அப்போ வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் எங்கடும் ரெட்னில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா, பாய்.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.